இந்த நட்பு பாராட்டுறதுல, ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா? கிருஷ்ணர் குசேலன் நட்பு மாதிரியான ஒரு நட்பு தான். நம்மளை சுற்றி நிறைய பெரிய ஆட்கள் இருந்தால் நம்மளுடைய திறமைகளோ நம்மளுடைய கடின உழைப்புகளோ வந்து அங்கீகரிக்கப்படுறதே இல்லை. அவங்க பேரை யூஸ் பண்ணி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோங்கிற மாதிரி ஒரு அபிப்பிராயத்தை வந்து கொண்டு வந்துடுறாங்க. இன்றைக்கி வந்து இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. Because எனக்கும் ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்குல்ல, ஒரு சின்ன ஈகோ வரதானே செய்யும். நான் வந்து என்னோடய போஸ்ட் சர்ஜரிக்கு அப்புறம் பெங்களூரில் ஜாப் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நான் நினச்சேன். நானே நிறைய நார்த் இந்தியன்ஸை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து கிண்டல் பண்ணியிருக்கேன். கிண்டல் பண்ணல, சாரி, திட்டியிருக்கேன். கலெக்டர்ஸ்க்கே வந்து ஆஸ் பர் ரூல் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்கு போனாங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்டோட நேட்டிவ் லாங்குவேஜஸை கற்றுக்கணுன்னு ஒரு விஷயம் இருக்குது. சின்ன போஸ்டிங்ஸில் வர ரயில்வேஸில் ரிசர்வேஷன் கவுண்டர்ஸில் இருக்கவங்க இவங்கெல்லாம் அந்த லாங்குவேஜை கற்றுக்கிறதுல என்ன வேணும்னே தான் நீங்கள் கற்றுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் கோவப்பட்டிருக்கேன். அப்போ நம்ம வெளி மாநிலங்களில் ஒரு வேலை வாய்ப்பை ட்ரை பண்ணும் போதோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணும் போதோ கண்டிப்பாக அந்த லாங்குவேஜை வந்து நம்ம கற்றுக்கணும்ல. நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒரு விஷயத்த சொல்கிறோம் அப்படின்னா அந்த விஷயம் மாதிரி நம்ம முதல்ல நடக்கணும் இல்லையா? அதனால நான் என்ன பண்ணேன், இப்போ கன்னடா கற்றுட்ருக்கேன் ட்ரை பண்ணுறதுக்காக. சும்மா கிடையாது. நான் ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ ரிசர்ச் பண்ணி அவ்வளோ விஷயங்களை பண்ணிட்டு தான் அந்த இடத்துக்கான முயற்சியே நான் பண்ணுவேன். இப்போ ஒரு வேலை கன்னடாவில் வேணும், கர்நாடகாவில் வேணும், பெங்களூரில் ட்ரை பண்ணுறேன். இன்னும் வந்து டிசைட் கூட ஆகலை, நான் போகணுமா வேண்டாமான்னு கூட முடிவெடுக்கல. ஆனால் கொஞ்சம் ட்ரை பண்ணலாமான்னு இருக்கும் போதே நான் வந்து கன்னடா இவ்வளோ படிக்க ஆரம்பிச்சிட்டேன். உங்களுக்கு தலைகீழ தெரியுது. ஸோ ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் எழுதி ஒரு ஒரு வார்த்தையும், எனக்கு நாற்பது வயசு ஆகுது, இன்னும் சின்ன குழந்தைங்க மாதிரி ஃபைவ் ஃபைவ் டைம்ஸ் எழுதி அதை மனப்பாடம் பண்ணி நான் படிக்கிறேன். இந்த அளவுக்கு வந்து ஒரு முயற்சியை வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன் என் லைஃப்பில். சும்மா வந்து நிறைய பேர் வந்து என்னை இரிட்டேட் பண்ணுற மாதிரியே சில பேர் பேசுகிறாங்க. நம்ம என்னதான் பேசினாலும் பரவாயில்லன்னு விட்டுட்டாலுமே கூட கோவம் வருது சம்டைம்ஸு. யாரை யாரோட எனக்கு சுற்றி இருக்கலாம், நிறைய பெரிய மனிதர்கள் வந்து சொசைட்டியில் இருக்கிறவங்க வந்து இருக்கலாம். ஆனால் என்னோடய உழைப்புன்னு ஒரு விஷயம் இருக்குது. எல்லாத்துலேயுமே நான் அந்த உழைப்பை போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு சின்ன சின்ன மூவ் பண்ணுன்னா கூட இன்றைக்கி பெங்களூர் யூனிவர்சிட்டியோட பிகாம் சிலபஸை எடுத்து அங்கே என்ன மாதிரி சப்ஜெக்ட்ஸ் கொடுக்குறாங்க, அந்த எப்படி சப்ஜெக்ட்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுறது, என்ன மாதிரி வேலை வாய்ப்பை நம்ம தேடிட்டு இருக்கோம், அந்த வேலை வாய்ப்புக்கான ஸ்கில் நமக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுது, அதெல்லாம் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது, இது எல்லாத்தையும் யோசித்து அதுக்கான முயற்சி எடுத்து தான் நான் ஒவ்வொரு மூவியும் செஞ்சிட்ருக்கேனே என் லைஃப்பில். சும்மாலாம் யாருக்குமே எதுவும் கிடைக்காது. எவ்வளோ பெரிய மனிதர்களாக இருந்தாலும், ஏன் நிறைய பேரோட பெரிய மனிதர்களோட பசங்க வந்து ஒன்றுமே இல்லாமல் போனவங்களும் இருக்க தானே செய்கிறாங்க இல்லையா? அது எனக்கு இனிமேல் அடிக்கடி காமிச்சிட்டே இருக்கணும். நான் என்ன பண்ணுறேன், என்ன உழைக்கிறேங்கிறத காமிக்கணுங்கிற ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் கோவம் வருது. இது சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் தான். ஆனால் இப்படி ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளத்தை என்னையே ஏற்படுத்த வச்சுட்டாங்க எல்லாருமே சேர்ந்துன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு என்னோடய செல்ஃப் ரெஸ்பெக்டை வந்து தூண்டி விடும் போது எனக்கு வந்து இதை காமிக்க வேண்டி இருக்குது. நான் இவ்வளோ உழைப்பு போட்டு இவ்வளோ இன்புட் போட்டு தான் ஒவ்வொரு ஸ்டேஜையும் படிப்படியாக இம்ப்ரூவ் ஆகி போயிட்டுருக்கேன். யாரோ என் பின்னாடி இருக்காங்கங்கிறதுக்காக. என் பின்னாடி இவர் தான் இருக்கார். இது எங்கள் அப்பாவோட mentor, one of the I R P S officer.
யாரோ என் பின்னாடி இருக்காங்கங்கிறதுக்காக நான் சும்மா உட்காந்துட்டுலாம் இல்லை. என்னோட ஃபுல் உழைப்பு போட்டுட்டு தான் இருக்கேன் நான். அந்த உழைப்புனால தான் ஒவ்வொரு அடியாக எடுத்து வச்சு தான் முன்னேறி போயிட்டுருக்கேன் என் லைஃப்பில்.